கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஆமேன். இந்த அருமையான டிசம்பர் மாதத்திலும் இன்னும் சில நாட்களிலே நாம் அனைவரும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு கொண்டாட இருக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட அநேகர் வீட்டிலே ஸ்டார் கட்டி டெக்கரேஷன் லைட்ஸ்லாம் போட்டு மிகவும் பார்ப்பதற்கே அழகாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கொண்டாட்டத்தின் மாதத்திலே நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டியது கடவுளுக்கு விருப்பமான காரியம் என்னவென்றால், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். இதிலே மற்றவர் என்று இயேசு மகாராஜா யாரை குறிப்பிடுகிறார்? ஒரு பக்கம் மற்றவர்கள் என்றால் நாம் முன்பின் அறியாத மக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு பக்கம் நாம் அறிந்த நன்றாக பழகின நம்முடைய நண்பர்களோ உறவினர்களோ நாம் ஒரு காலத்திலே நல்ல அன்போடு உறவோடு இருந்திருப்போம். ஏதோ ஒரு மனக்கசப்பினாலே, ஏற்றத்தாழ்வுகளினாலே, பொறாமையினாலே நாம் அவர்களை விட்டு பிரிந்திருப்போம். அவர்களோடு எந்த இணக்கமும் இல்லாமல் இருப்போம், உறவில்லாமல் இருப்போம். அதுபோன்று ஒரு காலத்திலே அன்போடு உறவோடு இருந்து இப்பொழுது உறவில்லாமல் மனக்கசப்போடு இருக்கிற மற்றவர்களிடமும் நாம் அன்பு செலுத்தும் பொழுது அவர்கள் நமக்கு எதிராக செய்த எல்லா தீமைகளையும் மன்னித்து அவர்களோடு சமாதானம் கூறும் பொழுது இயேசு மகாராஜா நமக்குள் இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையிலும் கூட இந்த ஒரு நல்லிணக்கத்தை நாம் செய்ய வேண்டும் என்று இயேசு மகாராஜா விரும்புகிறார். இந்த அருமையான நாளிலும் கூட இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். நாம் இந்த வார்த்தையை சொல்லி கடவுளின் பாதத்திலே வேண்டினாலே போதும், நாம் இது நாள் வரை யாரோடு நட்பில்லாமல் உறவில்லாமல் ஏதோ ஒரு காரணத்தை நிமித்தம் பகையோடு இருந்தோமோ, உறவில்லாமல் இருந்தோமோ, வெறுப்போடு கோபத்தோடு இருந்தோமோ, அந்த எல்லா காரியங்களையும் மன்னிப்பதற்கு கடவுள் நம் உள்ளத்திலே அவர் பேசுவார். நாம் அவர்களை மன்னிக்கும் பொழுது அவர்களும் நம்மோடு உறவை புதுப்பித்துக் கொள்வார்கள். இந்த கிறிஸ்துமஸை நாம் அனைவரும் இணைந்து ஒரே குடும்பமாக கொண்டாட கடவுள் அதற்குரிய காரியங்களை எல்லாம் முன்னெடுத்து செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் தியானித்த அந்த வார்த்தையின்படியாகவே ஒருவர் மற்றவரோடு அன்பு செலுத்த வேண்டும் என்பதே உமது விருப்பம் ஆண்டவரே. அந்த விருப்பத்தின்படியாக இதுநாள் வரை எங்களோடு யாரெல்லாம் அன்பில்லாமல் உறவில்லாமல் பகையோடு பொறாமையோடு இருந்தார்களோ அனைவரோடும் நாங்கள் ஒன்றாக இணைய கடவுள் எங்களுக்கு கிருபை தந்தருள வேண்டும் என்று உமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட அன்பை எல்லோரிடமும் நாம் விதைப்போம். முக்கியமாக மற்றவர்கள் என்கிற அந்த நபர்களோடு நாம் விதைக்கும் பொழுது கடவுள் இன்னும் பெரிய சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலே நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.